சார்த்வி இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அதாவது எல்லா ஃபார்மேட்லேயும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா டிஜிட்டல் மீடியா எல்லாருக்கும் வணக்கம் அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வெல் விஷர்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம் என் குருநாதர் சமுதகனி சார் அவருடைய முதல் முதல் அவர் இயக்குன ஒரு சின்னத்திரை சீரியல் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன் ஸோ அப்போலேருந்து நான் அவரை பார்த்துட்டு இருக்கேன் ஸோ ஒரு வெற்றி இயக்குனராக சின்ன திரையில் இருந்தார் அதற்கு பிறகு திரைப்படங்கள் போய் இயக்க ஆரம்பித்தார் ஒரு சில படங்கள் இயக்குனாரு அது பேசப்பட்டது ஆனால் அது வந்து பெருசாக ஒரு வரவேற்பு கிடைக்கல அதற்கு பிறகு எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் மீண்டும் வந்து சின்னத்திரைக்கு திரைக்கு வந்து திருப்பி இயக்குனார் அதுக்கப்புறமா திரும்பவும் இல்லை எனக்கு பெரிய ஒரு விஷயத்த இருக்குது நான் அது அதை நோக்கி போகணுன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஃபேமிலிக்கிட்டலாம் சொல்லிவிட்டு உனக்கு என்னமா பணத்துக்கு எந்த குறைச்சல் இல்லை நம்ம பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லிவிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு போடுற ஆனால் அந்த முறை ஒரு அசோசியேட் டைரக்டராக போனார் அதுக்கப்புறமா பொறுமையாக ஒரு படமாக இயக்கி இயக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடிகராக மாறினார் அப்போவும் வந்து அவர் எங்கேயுமே நிற்கவே இல்லை எப்போவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்டா வாழ்க்கையில் நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் இன்னி வரைக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருப்பார் அண்ட் அதையும் தாண்டி நம்ம தம்பி ரம்மையா சார் சொன்ன மாதிரியும் அவர் எப்பவுமே என்கிட்ட சொல்கிற விஷயம் என்னன்னா குடும்பத்துக்கு வேண்டியது செஞ்சிடணும்டா ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் ரிலாக்ஸ் ஆகிற கட்டத்தில் நம்ம திரும்பி பார்க்க போது நம்ம என்ன பழச்சோம் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் என்ன சாதிச்சிருக்கோம் இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு இருபது படைப்புகளாக இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார் அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூட ஏன்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்கள் அதுக்கு பெரிய சாட்சி அவரோட அழகான படைப்புகளை கொடுத்து இயக்குநர்கள் இன்றைக்கி சனி சார் வந்திருக்காங்கன்னா அதை அவர் மேலே வச்சிருக்கிற அது ஒரு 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 அந்த அளவு கிடந்த ஒரு பாசம் மரியாதை மற்றும் அவருக்கு இவங்க கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன் ஸோ அப்படிப்பட்ட அந்த படைப்புகளில் கண்டிப்பாக ராமமும் ராமமும் கண்டிப்பாக வந்து சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது அவர் வந்து இப்போ சொன்னார் அதாவது வந்து தன் பிள்ளைகளுக்கு தாண்டி வந்து ஒரு மகனாக வந்து என்னை வந்து அவர் வந்து பாதித்து வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்துருக்காரு உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதையும் தாண்டி வந்து நம்ம இயக்குனர் தன்ராஜும் வந்து அது வார்த்தையை சொல்லியிருக்காரு ஸோ உண்மையிலேயே அது நல்லாவே புரியுது பொருந்திது ஸோ இந்த கதை எப்படி இருக்க போகுதுன்றது வந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான இருக்க ஒரு அற்புதமான உணர்வு அதை வந்து ஒரு அழகான படைப்பாக வெளியே கொண்டு வர போகிறாங்க ஸோ எல்லாரும் போல் நானும் காத்திருக்கிறேன் நானும் ஒரு தந்தை தான் என் மகனுக்கும் எனக்கும் ஒரு கண்டிப்பான ரிலேஷன்ஷிப் அந்த பர்டிகுலர் ஏஜ் குரூப்பில் எப்படி இருக்குன்றது நானும் பார்க்கணுன்றதை ரொம்ப அவரோட இருக்கேன் ஸோ இந்த படம் ஒரு அருமையான வெற்றி பெற வாழ்த்துக்கள் பிருத்வி ஒரு அருமையான ப்ரொடியூசர் நம் துபாய் ஸோ மென்மேலும் நீங்கள் அற்புதமான படங்கள் இயக்கணும் அமைந்து தயாரிக்கணும் அதே போல் ரன்ராஜ் வெல்கம் டு தமிழ்நாடு தமிழ் உங்களை வாழ்வில் எல்லாருமே அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு லென்ஸ் டைம் ஞாபகம் வருது நானே ப்ரொடியூஸ் பண்ணேன் வருடமாக சினிமாவுக்கு வர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தவருக்கு தன்ராஜ் சொன்ன கதை குறித்து போனது யார் நடிக்கிறார் என்று கேட்டதும் சமுத்திரசார் உடனே ஓகே சொல்லிவிட்டு தயாரிப்பாளராக தயாரிப்பாளர் பிருத்திவி அவர்களை வரவேற்பை வழங்க அன்புடன் அழைக்கிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இஸ் Uh, thanks for all the senior directors might be my age is very small than your experience thanks a lot for blessing ramam raghav thank you so much actually it started from uh, when Tandraj was narrating the story in June call then when he told the story that is one thing and the second thing he told that Anna accepted the story and he said this film we need to do so this made me to do this film from there my family was extended and uh, I feel Samudragani is like my own brother and because of him I did this movie and now I am very happy and I am blessed that we are bringing to the audience. I feel uh, everyone uh, will realize what is the importance between the father and son.